அனைவருக்கும் மக்கள் மருத்துவத்தின் அன்பு கலந்த வாழ்த்துக்கள். மக்கள் மருத்துவத்துல நீங்க நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த ஒரு பொருள், நீண்ட காலமா கேட்ட ஒரு தரமான பொருள் திரும்ப வந்துருச்சு 2-3 வருஷம் கழிச்சு. வேப்ப மரத்தால தயாரிக்கப்பட்ட சீப்புகள், ஒரு குடும்பத்துக்கு தேவையான 4 சீப்பு 4 மாடல், அந்த மாதிரி ரொம்ப ஒரிஜினல் குவாலிட்டி. ஏன்னா ஃபேக்குங்க நிறைய வந்துருச்சு, அதனால நம்ம ரொம்ப பார்த்து பார்த்து நம்ம எடுத்து கொடுக்குறோம் காடுகள்ல இருந்து. இது வந்து ஹேர் ஃபால் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, இன்ஃபெக்ஷன் தலையில அதிகமாக ஆகுறவங்க, டேண்ட்ரஃப் உள்ளவங்க, இது மாதிரி உள்ளவங்களாம் இந்த மாதிரி வந்து இயற்கையான சீப்பு, அதுலயும் இந்த வேம்பு சீப்பு பயன்படுத்தும் போது நல்ல ஒரு ஆன்டிபயோட்டிக். ஸோ 4 4 சீப்பா அந்த மாதிரி செட்டு செட்டா கொடுப்பேன். இப்போ நமக்கு ஒரு ஏறக்குறைய ஒரு 500 சீப்புகளுக்கு மேல நமக்கு வந்திருக்குது. ரொம்ப குவாலிட்டியா இருக்கு. அந்த ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் அந்த ஒரிஜினல் குவாலிட்டி. வீட்டில் எல்லார் வீட்லயும் இருக்க வேண்டியதுன்னா ஒரு ஒருத்தருக்கு ஒரு டிசைன் செட் ஆகுது இல்லையா, அந்த மாதிரி 4 வெரைட்டில இருக்குது. அப்ப ஹேர் ஃபால் ப்ராப்ளம் இருக்கவங்க, இல்ல டேண்ட்ரஃப், இன்ஃபெக்ஷன் இது மாதிரி உள்ளவங்க, அதே மாதிரி வந்து முடி அதிகமாக கொட்டிக்கிட்டே இருக்குது, ஜெனட்டிக்கா கூட அது மாதிரி உள்ளவங்க, இதை வச்சு நீங்க சீவும் போது அந்த சேஞ்சஸ் ஆகி ஜெனடிக் ஸ்டாப் ஆகுறது நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அப்ப இந்த மாதிரி ரொம்ப நேச்சுரல் ப்ராடக்ட் 2-3 வருஷம் முன்னாடி நம்ம கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்ப நடுவில் நிறைய நாள் கொடுக்காம இருந்தோம். இப்ப திரும்பவும் நிறைய பேர் என்ன கேட்டதுனால இப்ப நம்ம எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். தேவைப்படுற வாங்கி பயன்படுத்துங்க. 4 நாளா இந்த மாதிரி செட் வரும். நம்ம இதை வந்து கலந்து கொடுக்க மாட்டோம், ஒரே மாடல்ல கொடுக்க மாட்டோம். இந்த மாதிரி செட்டு 4. ஸோ வீட்டில் இருக்க ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒருத்தவங்களுக்கு இல்லையா, அப்ப சின்ன பசங்களுக்கு ஒரு மாதிரி, அது மாதிரி பெரியவங்களுக்கு ஒரு மாதிரி, லேடிஸ்க்கு ஒரு மாதிரி, இந்த மாதிரி வெரைட்டி சீப்ஸ் இருக்குது. அந்த ஸ்மெல் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும். தேவைப்படுறவங்க வாங்கி பயன்பெறுங்க.